ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எல்லோரும் சந்தோஷமாக இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நம்ம இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எங்கள் வீட்டு பக்கத்தில் ஒரு மண்டபம் இருக்குது. அங்கே வந்துட்டு பாத யாத்திரையாக போவாங்க இல்லையா, முருகன் கோவிலுக்கு, திருப்பரங்குன்றம், பழனி அந்த மாதிரி போவாங்க. அவங்க எல்லோரும் இங்கே வந்து ஸ்டே பண்ணி இங்கே வேலுக்கு வந்து அபிஷேக ஆராதனைலாம் பண்ணிவிட்டு காவடி இங்கேயே கட்டி எடுத்து தூக்கிட்டு போவாங்க. திருப்பரங்குன்றத்துக்கு தான் அடுத்ததாக போவாங்க. அங்கே என்னென்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி நம்ம இந்த காணொலியில் பார்க்கலாம். முருகரை வந்து ஊஞ்சலில் உட்கார வச்சுருக்காங்க. நம்ம ஆடுக ஊஞ்சல் ஆடுகவே அந்த பாட்டை பாடிட்டே நம்ம வந்து பார்க்கலாம். ஆடுக ஊஞ்சல் ஆடுகவே ஐயா முருகா ஆடுகவே, ஆடுக ஊஞ்சல் ஆடுகவே ஐயா முருகா ஆடுகவே. ஆழி படுக்கை கொண்டோனின் அருமை மருகா ஆடுகவே, ஊழி தாண்டி நிற்பானின் உத்தம செல்வாடுகவே. ஆடுக ஊஞ்சல் ஆடுகவே ஐயா முருகா ஆடுகவே, ஆடுக ஊஞ்சல் ஆடுகவே ஐயா முருகா ஆடுகவே. வாழும் மனிதர் யாவருக்கும் வழிக்கு துணையாம் வேலவனே, ஆளும் கவலை ஓடிடவே ஆடுக ஊஞ்சல் ஆடுகவே, ஆடுக ஊஞ்சல் ஆடுகவே ஐயா முருகா ஆடுகவே, ஆடுக ஊஞ்சல் ஆடுகவே ஐயா முருகா ஆடுகவே. ஆடக பொன்னால் ஊஞ்சலிட்டே அதற்கு வைர கயிறுமிட்டு கூடிடும் அடியார் ஆட்டிடவே குமரா ஊஞ்சல் ஆடுகவே, ஆடுக ஊஞ்சல் ஆடுகவே ஐயா முருகா ஆடுகவே, ஆடுக ஊஞ்சல் ஆடுகவே ஐயா முருகா ஆடுகவே. பாடுகள் குறைந்தே மாந்தரெல்லாம் பண்பால் உயர்ந்தே வாழ்ந்திடவே, வாடிடும் பயிர்கள் வளம் பெறவே ஆடுக ஊஞ்சல் ஆடுகவே, ஆடுக ஊஞ்சல் ஆடுகவே ஐயா முருகா ஆடுகவே, ஆடுக ஊஞ்சல் ஆடுகவே ஐயா முருகா ஆடுகவே.
முன்னே பின்னே சென்றாலும் முளையில் ஒன்றி நின்றிடுமே. என்னே வாழ்க்கை என்றாலும் எல்லாம் உன்னை சுற்றியதே. குன்ற குடியாய் எமை காக்கும் குன்ற குடியின் வடிவேலா, கண்ணே மணியே கதிர்வேலா, கவினார் ஊஞ்சல் ஆடுகவே. ஆடுக ஊஞ்சல் ஆடுகவே ஐயா முருகா ஆடுகவே. ஆடுக ஊஞ்சல் ஆடுகவே ஐயா முருகா ஆடுகவே. விண்ணவர் செல்வி தெய்வானை வேடவர் மகளாம் வள்ளியுடன் மண்ணகம் சுற்றும் மயிலேறி மகிமை சேவர் கொடியாட கொண்டிடும் காதல் உணர்வோடு கூடிய நெஞ்ச தூஞ்சலிலே அன்புடன் ஏறி இனிதமர்ந்தே ஆடுக ஊஞ்சல் ஆடுகவே. ஆடுக ஊஞ்சல் ஆடுகவே ஐயா முருகா ஆடுகவே. ஆடுக ஊஞ்சல் ஆடுகவே ஐயா முருகா ஆடுகவே. மண்ணை பிளந்து பெரும் பேட்டில் மாம்பெரும் அருளுடை வடிவுடனே பெண்ணின் நல்லார் இருவருடன் பெருமையில் ஏறி வந்தவனே. ஆடுக ஊஞ்சல் ஆடுகவே ஐயா முருகா ஆடுகவே. ஆடுக ஊஞ்சல் ஆடுகவே ஐயா முருகா ஆடுகவே. கண்ணே தெரியா காட்டிடையே கலங்கி தவிக்கும் எங்களுக்கே தண்ணீர் மலையான் வழி காட்டி தனி சீர் ஊஞ்சல் ஆடுகவே. ஆடுக ஊஞ்சல் ஆடுகவே ஐயா முருகா ஆடுகவே. ஆடுக ஊஞ்சல் ஆடுகவே ஐயா முருகா ஆடுகவே. ஐயா முருகா ஆடுகவே. ஐயா முருகா ஆடுகவே. உங்களுக்கு இந்த பாட்டு பிடிச்சிருந்தது அப்படின்னு சொன்னால் லைக் பண்ணுங்கள். ஹைப்பு பாயிண்ட்ஸ் வந்து கீழே கேட்கும், அதில் பாயிண்ட்ஸ் கொடுங்க. அப்போ தான் நிறையா வீடியோ நிறைய பேர்த்துக்கு வந்து ஷேர் ஆகும். நம்மளுடைய சேனல் பிடிச்சிருந்தது அப்படின்னு சொன்னால் லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னும் வேறு ஏதாவது பாட்டு உங்களுக்கு தேவைப்பட்டதுன்னா அதையும் கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். நம்ம அபிராமி அந்தாதியும் போட்டிருக்கோம், வேல்மாறலும் ஃபுல் வீடியோ போட்டிருக்கோம், கண்டிப்பாக செக் பண்ணி பாருங்கள். Thanks for வாட்சிங்.